எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் டீட்டெயில்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவீனா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரவீனா நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம் ரவீனாவை பற்றி. ஸோ ரவீனாவுடைய ப்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய ப்ளே ஆடவே இல்லை கடைசி வரைக்குமே. மணி மணி மணி, எப்போ பார்த்தாலும் மணி, எங்கேயும் மணி, எதிலும் மணி அப்படின்ற மாதிரி இருந்ததுனால அவங்களுடைய கேம் வந்து அப்படியே டைல்யூட் ஆகிட்டு அவங்க வந்து வெளியே போகிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக டாப் 5க்குள்ளே மணி ரவீனாக்குள்ளே யாராவது ஒருத்தவங்க போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி ரவீனா வெளியே கிளம்பிட்டாங்க. மணி போவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் ரவீனா கிட்ட ஒரு ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். இப்போ போகும்போது என்னென்ன இருக்கும்னு தெரியல, ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அழுவதற்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை பற்றி நம்ம அடுத்து வந்து விவாதம் பண்ணுவோம், சரியா? ஆனால் அடுத்த ஒரு முக்கியமான எவிக்ஷன் நிக்சனோட எவிக்ஷன் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா ரெட் கார்டு தூக்குனவங்க இந்த வீட்டுக்குள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே வந்து சேர்ந்து ஒரு முடிவு பண்ண விஷயம். பட் நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, அப்படின்னா விஷ்ணு உள்ளே போயிட்டார்ல டிக்கெட் ஃபைனல், அது எப்படி பிரபதி ஃபேன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. ஏங்க ரெட் கார்டு தூக்காத எத்தனை பேர் இருக்காங்க? மொத்தம் 3 பேர், சரியா? விசித்ரா, அர்ச்சனா மற்றும் தினேஷ். மிச்சம் எல்லாருமே ரெட் கார்டு தூக்கியிருக்காங்க, கரெக்டாக? ஸோ ரெட் கார்டு தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறப்ப மிச்சம் 2 பேர் உள்ளே போய் தான் ஆகணும். அதில் பெட்ரா யார் ரெட் கார்டு தூக்குனதில்ல? விஷ்ணு ஓகே ஓரளவுக்கு, மணி ஓகே, உள்ளே போனால் சந்தோஷம் தான், சரியா? அதுதான் நான் சொல்ல வரேன், புரியுதா உங்களுக்கு? ஸோ அடுத்து நம்ம டார்கெட் வந்து மாயா பூர்ணிமா வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறது நினச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுமணியை வந்து லாஸ்ட் வீக்கில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட், சரியா? சரி, இப்போ நிக்சன் கதைக்கு வருவோம். நிக்சன் எலிமினேட்டட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு எவ்வளோ சந்தோஷமோ ஐஷுவோடைய அப்பாவுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஐஷுவோடைய கேமை ஒழுங்காக ஆடிட்டு இருந்த அந்த பிள்ளைய வேறு லெவலில் இவன் வந்து உள்ளே புகுந்து அவன் வந்து கெடுத்து விட்டான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மாயாவும் இதுக்கு ஒரு காரணம், நிக்சனுடைய கேமை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் அவனுக்கு புரியலை. ஸோ அவனுடைய தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு பொண்ணை வந்து தடவிட்டு இருக்கணும், பொண்ணு கூட வந்து கட்டி பிடிக்கணும், பொண்ணு கூட பெட்டில் படுக்கணும். இது மட்டும்தான் அவனுக்கு வந்து மேஜர் ஃபோக்கஸ் இருந்துச்சே தவிர அவனுடைய பாட்டு எழுதணும். அவன் வந்து என்ன சொல்லுவான் அப்படின்னா, வினுஷாவை பற்றி தவறாக கமெண்ட் பண்ணது இதெல்லாம் எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறான் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வீட்டில் போய் வெளியே போய் பார்ப்பேன் பிக் பாஸை, எந்த பொண்ணு என் கூட எவ்வளோ க்ளோஸாக இருக்குன்னு பார்த்துட்டு அதில் எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு அதை நான் வந்து ட்ரை பண்ணுவேன். அப்போ இவன் வெளியே போய் பார்க்குறப்ப ஐஷு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணான்னா ஐஷு வந்து இவன் ட்ரை பண்ணுவானா. ஆனால் அவங்க அப்பா வந்து செருப்பால் அடிச்சுட்டு உட்காந்துருப்பார், மூஞ்சிலே செருப்பால் அடிப்பார் அப்படிங்கிறது ஒரு பக்கம், சரியா? அது அப்புறம் நம்ம பேசுவோம். இப்போ ஐஷோடைய அப்பா போட்டிருக்காரு ஒரு ட்வீட், அதாவது ஸ்பைடரில் எஸ் ஜே சூர்யா அப்படியே அழுவார்ல, அந்த மாதிரி. ஸோ என் பொண்ணை நீ வந்து வாழ்க்கையை அழிச்சிட்டு, அதாவது கேம் அழிச்சிட்டு, வாழ்க்கை அழிக்கலை, கேம் அழிச்சிட்டு நீ வந்து பார்த்தேன்னா எப்படா கேமில் நீ முன்னாடி போகலாம், எப்படி நீ ஜெயிக்கலாம், வாடா வெளியே காஜி அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் வந்து போட்டு வச்சுருக்காரு. அதை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப மனதுக்கு திருப்தியாக அவருக்கு வந்து இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிக்சன் வாடா வாடா வெளியே வாடா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்கார். சரி, இது இங்கே வெளியே உள்ள ட்ராமா எப்படி இருக்கும்? ஏன்னா காஜி பூர்ணிமான்னு ஒன்று உள்ளே இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தா நிக்சன் இல்லாமல் இருக்க முடியாது. அப்படியே கட்டி பிடிக்கிறது. நேற்று மணி கிட்ட இருக்கும் பொழுது காலைல கட்டி பிடிச்சவங்க கிட்டத்தட்ட 3-4 நிமிஷம் உடனே கட்டி பிடிச்சிட்டே கிடந்தாங்க. இதெல்லாம் என்னடா அப்படின்னு சொல்லி நமக்கே அது ஒரு விஷயம் தோணுது இல்லை, அதுதான் உங்களுக்கும் தோணியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவன் வெளியே போகும்போது கட்டி பிடிச்சி அவனை கசக்கி கண்ணீர் மழையை புழிந்து அவனை வந்து அனுப்புவாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், காஜி நிக்சன் எப்பயோ போக வேண்டிய ஒரு கேரக்டர், உள்ளே இருக்கக்கூடிய தகுதியே கிடையாது. ஒரு 40-50 நாளில் போக வேண்டியவனை இவ்வளோ தூரம் விஜய் டிவி சஸ்டெயின் பண்ணி காப்பாற்றி கடைசி விஜயகாந்த் அவர்கள் இறந்த பிறகு ரைட்டு ஓகே மக்களுடைய ஓட்டுக்கு மரியாதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி இந்த டிசிஷனை மாற்றிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சல்யூட் கொடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஹோல் நிக்சன் டாப் 5க்குள்ளே போகல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். இதற்கு முட்டு கொடுக்க என்ன வருவாங்க. அவர் என்னப்பா டிசர்வ்டுப்பா, மணி விஷ்ணு தினேஷோட டிசர்வ்டு. பொண்ணை தடவி பொண்ணு கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கவன் டிசர்வ்டு அப்படின்னா உள்ள கேம் ஆடிட்டு இருக்கிறவன் டிசர்வ்டு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. மூடிட்டு அவங்க வேலையை பாருங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். சரியா, மீண்டும் சந்திப்போம். Good bye.